வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது மக்காச்சோள இளஞ்சிவப்பு தண்டு துளைப்பான் அறிகுறிகள் மற்றும் கட்டுப்பாடு. தாக்குதலின் அறிகுறிகள்: இளஞ்சிவப்பு புழு தண்டினை துளைத்து உள்ளே சென்று குருத்துக்களை தாக்குகின்றது. தாக்கப்பட்ட இளம் பயிரில் குருத்து அழுகிவிடும். பூச்சியின் விவரம்: முட்டை இலை உறைகள் மற்றும் தண்டுகளில் பால் வெள்ளை நிறத்தில் உருண்டையான வடிவத்தில் கொத்து கொத்தாக முட்டைகள் காணப்படும். முட்டை வளர்ச்சி காலம் எட்டு நாட்கள் ஆகும். புழு இளஞ்சிவப்பு பழுப்பு நிறத்தில் மென்மையாக உருளை வடிவத்தில் கருஞ்சிவப்பு நிற தலையுடன் கூடிய புழுக்கள் காணப்படும். புழுப்பருவத்தின் காலம் இருபத்தி இரண்டு நாட்கள் ஆகும். கூட்டுப்புழு தண்டுகளில் அடர் பழுப்பு நிறத்தில் தலையில் ஊதா புள்ளியுடன் கூடிய கூட்டுப்புழுக்கள் காணப்படும். கூட்டுப்புழுக்களின் காலம் எட்டு நாட்கள் ஆகும். அந்துப்பூச்சி நடுத்தர அளவிலான மங்கிய மஞ்சள் பழுப்பு நிற அந்துப்பூச்சிகள் பயிரில் காணப்படும். முன் இறகுகள் லேசான பழுப்பு நிறத்தில் இரண்டு கருப்பு புள்ளிகளுடன் காணப்படும். பின் இறகுகள் வெள்ளை நிறத்தில் நரம்புகளில் மஞ்சள் நிற செதில்களுடன் காணப்படும். கட்டுப்படுத்தும் முறை: பயிர்க்கழிவுகளை அப்புறப்படுத்துதல் வேண்டும். கோடை உழவு செய்திடல் வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்காச்சோள நடுக்குருத்துகளை அப்புறப்படுத்த வேண்டும். ட்ரைகோகிராமா கைலோனிஸ் முட்டை ஒட்டுண்ணி அட்டைகளை ஹெக்டேருக்கு ஐந்து சிசி, அதாவது பத்தாயிரம் எண்கள் கட்டுவதன் மூலம் கட்டுப்படுத்தலாம். நன்மை செய்யும் பூச்சிகளை அதிகப்படுத்த வரப்பு பயிர் போடலாம். குளோரன்ட்ரானிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து எஸ்சி நூற்றி ஐம்பது மில்லி ஒரு ஹெக்டருக்கு என்ற அளவில் பூச்சிக்கொல்லியை தெளிக்கலாம். டெட்ரானிலிப்ரோல் இருநூறு எஸ்சி இருநூற்றி ஐம்பது மில்லி ஒரு ஹெக்டேர் என்ற அளவில் பூச்சிக்கொல்லியை தெளிக்கலாம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.